வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 12.5 கிராம் எடை கொண்ட 5 5 ரூபாய் நாணயங்கள். இந்த வரிசையில் முதலிடம் இந்திரா காந்தி நினைவு நாணயம் 1985, ஜவஹர்லால் நேரு 100வது பிறந்த நாள் நினைவு நாணயம் 1989, 1991 37th Commonwealth parliamentary conference நாணயம் மூன்றாவது, நான்காவது நாணயம் இந்தியா டூரிஸ்ட் இயர் 1991, ஐந்தாவது நாணயம் 89th inter parliamentary union conference நாணயம். இந்த காணொளியில் இந்த நாணயங்களின் தரவுகள், விலை மதிப்பு மற்றும் விவரங்களை விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நாணயங்கள், அதன் தரவுகள், அதன் உண்மைத்தன்மை பார்த்து வருகிறோம். அந்த வழியில் இந்த காணொளி ஒரு வித்தியாசமாக இருக்கும். வாருங்கள், உள்ளே செல்லலாம். இப்பொழுது ஒவ்வொரு நாணயமாக இந்த நாணயங்களின் விவரத்தை விரிவாக பார்க்கலாம். வருடம் 1985, இந்திரா காந்தியின் காலம் 1917 முதல் 1984 வரை. முதல் 5 ரூபாய் 12.5 கிராம் எடை, காப்பர் நிக்கல் உலோகம், 31 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம், தடிமன் 2.3 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த 5 ரூபாய் 2 நாணய சாலைகளில் வெளியிடப்பட்டன. பாம்பே, ஹைதராபாத். இவைகளின் இன்றைய சந்தை மதிப்பு பாம்பே 5 ரூபாய் 30 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரையும், ஹைதராபாத் நாணயம் 50 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. வருடம் 1989, ஜவஹர்லால் நேரு 100வது பிறந்த நாள் நினைவு நாணயம் வெளியிடப்பட்ட இந்த 5 ரூபாய் வருடம் 1989. உலோகம் காப்பர் நிக்கல், எடை 12.5 கிராம், குறுக்களவு 31 மில்லிமீட்டர், தடிமன் 2.3 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த நாணயம் பாம்பே, ஹைதராபாத் 2 நாணய சாலையில் வெளியிடப்பட்டன. இன்றைய சந்தை மதிப்பு பாம்பே மின்ட் நாணயம் 60 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரை, ஹைதராபாத் நாணயம் 100 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மூன்றாவது 5 ரூபாய் வருடம் 1991, 37th Commonwealth parliamentary conference proof set UNC settle மட்டும் வெளியான இந்த 5 ரூபாய் உலோகம் காப்பர் நிக்கல், எடை 12.5 கிராம், குறுக்களவு 31 மில்லிமீட்டர், தடிமன் 2.3 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த நாணயம் பாம்பே நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. மக்கள் புழக்கத்திற்கு கிடைக்கும் நாணயம் ப்ரூஃப் செட் யுஎன்சி செட்டில் இருந்து உடைந்து வந்த நாணயமாகும். இந்த நாணயத்தின் மிக மிக அரியது, விலை மதிப்பு கூடியது.
இன்றைய சந்தை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 8500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. நான்காவது 5 ரூபாய் இந்தியா சுற்றுலா வருடம், India tourism year 1991 proof set UN settle Bombay நாணய சாலையில் வெளியிட்டது. இந்த 5 ரூபாய் உடன் 2 ரூபாய் 1 ரூபாய் இருக்கும். இவைகளில் 1 ரூபாய் மட்டும் பொது புழக்கத்திற்கு வெளியிடப்பட்டன. 2 ரூபாய் 5 ரூபாய் செட்டில் இருந்தது, உடைந்து மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. ஆகவே இதில் உள்ள 2 ரூபாய் 5 ரூபாய் இரண்டும் விலை மதிப்பு கூடியது. உலோகம் காப்பர் நிக்கல், 12.5 கிராம் எடை, 31 மில்லிமீட்டர் குறுக்களவு, 2.3 மில்லிமீட்டர் தடிமன், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த நாணயம் இன்றைய சந்தை மதிப்பு 6500 ரூபாய் முதல் 8500 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஐந்தாவது 5 ரூபாய் 89th Inter Parliamentary Union Conference 1993, வருடம் 1993, மதிப்பு 5 ரூபாய். உலோகம் காப்பர் நிக்கல், குறுக்களவு 31 மில்லிமீட்டர், தடிமன் 2.3 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த நாணயம் பாம்பே நாணய சாலையில் மட்டும் உருவாக்கப்பட்டன. இந்த நாணயம் மிக மிக அரிதானது, விலை மதிப்பு கூடியது. இன்றைய சந்தை மதிப்பு 3.5 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.